Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அருமையான சால்னா தான் செய்ய போகிறோம். இந்த சால்னா பார்த்தீங்கன்னா சப்பாத்தி பூரிக்கு ஏற்ற மாதிரி இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த டிஷ் பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி செஞ்ச டிஷ் தான். நான் ஸ்கூல் படிக்கும் போது, காலேஜ் போகும்போதெல்லாம் எங்கள் பாட்டி வந்து எங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. 88 வயசு வரைக்கும் இருந்தாங்க எங்கள் பாட்டி. அவங்களோட இதுதான், அவங்களுக்கோசரம் இதை நான் டெலிகேட் பண்ணுறேன். இப்போ எனக்கு அந்த எங்களோட பாட்டி நினைவு எனக்கு இப்போது வருது. அவங்க ரொம்ப நல்லா அதை செய்வாங்க. அது ரொம்ப ஈஸியாக, இப்போ ஹோட்டல் ஸ்டைல் அது மாதிரி கிடையாது, இது வீட்டில் சிம்பிளாக செய்கிற இது சால்னா தான். இப்போ வீடியோக்குள்ளே போகிறது சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ இந்த சால்னா பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். சப்பாத்தி, பூரி, பொங்கலுக்கு கூட நீங்கள் இதை வச்சு சாப்பிட்லாம். சாதத்துலேயும் நம்ம போட்டு நெய் போட்டு சாப்பிட்லாம். இப்போ ஒரு பேனில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். இது கிராம்பு வந்து 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. ஹோட்டல் ஸ்டைல் மாதிரி இல்லாமல் வீட்டில் சிம்பிளாக செய்கிற சால்னா தான் இது. இப்போ இதில் வந்து உருளைக்கிழங்கு பாசி பருப்பும் ரெண்டுத்தையும் சேர்த்து வேக வச்சுருக்கேன் தண்ணி ஊற்றி. நீங்கள் உருளைக்கிழங்கு வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க, பாசி பருப்பு கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இருந்தால் அது ரொம்ப சாப்பிட முடியாததுனால இந்த பாசிப்பருப்பு கொஞ்சம் கூட சேர்த்து தண்ணி கொஞ்சம் நிறைய வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதை அதில் சேர்த்துட்டு இப்போ அதில் மஞ்சள் பொடி பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி. இதோட உங்களுக்கு இது பார்த்திங்கன்னா இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். இப்போது ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே கலந்து விட்டுருங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 5 மினிட்ஸ் இது அப்படியே இருக்கட்டும். ஆல்ரெடி இது வெந்ததுன்றதுனால இந்த பொடியெல்லாம் மட்டும், இந்த பொடியோட இது மட்டும் வாசனையெல்லாம் மட்டும் கொஞ்சம் இதுவாகணும். அதுக்காக ஒரு 5 மினிட்ஸ் இது. இப்போது கடைசியாக நம்ம கொத்தமல்லி சேர்த்துட்டோம்னா ஒரு அருமையான சால்னா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சப்பாத்தி, பூரி, உங்களுக்கு பொங்கல், இது எல்லாத்துக்குமே இதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். Thanks for வாட்சிங். Bye bye.